ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் பிரபு ஹைடெக் நியூஸ் மற்றும் Tech Info Tamil. Okay, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலமாக நம்ம எப்படி நம்ம ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 4-5 Facebook அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த 4-5 Facebook அக்கௌண்ட்டையும் நீங்கள் ஒவ்வொரு அப்ளிகேஷன் மூலமாகவும் நீங்கள் யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. இனிமேல் நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் அப்படியே ஸ்விட்ச் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி நீங்கள் ப்ரொஃபைலை சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்டையும் அட் அண்ட் டைம் எல்லாமே ஒரு 10 அக்கௌண்ட்டு கூட நீங்கள் ஒரே நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப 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 பாசிபிளான ஒரு விஷயம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் தெரிஞ்சவங்க தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அந்த அப்ளிகேஷன் என்னென்னு பார்க்கலாம். வீடியோக்கு மேலே இந்த அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், இதோ பாருங்கள். இந்த Multi Facebook தான் அந்த அப்ளிகேஷன். ஓகேங்களா, இந்த அப்ளிகேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 3 அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறேன் Facebook. இதுக்கு நான் ஒவ்வொரு அதே போல் மெயினாக இதில் நோட்டிக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்பியும் ரொம்ப கம்மி, 3.5 MB தான் இருக்குது. சரிங்களா, ஓகேங்களா. ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ப்ரொஃபைல். ஓகேங்களா, இது ஆஸ் யூஸ்வல் நம்ம எல்லாத்துமே இதுக்குன்னு ஒரு மெசேஜர் அது இதுன்னு எதுவுமே தேவை கிடையாது. பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் ஈஸியாக நம்ம Facebook அப்ளிகேஷன் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அத்தனை விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நீங்கள் இது எப்படி நம்ம ஒவ்வொரு அக்கௌண்ட்டும் நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறப்ப உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லும். நீங்கள் எப்பயும் போல் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 டாட்டை வந்து ப்ரொஃபைல் கொடுங்க. இந்த ப்ரொஃபைல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் கரண்ட் ப்ரொஃபைல் கேட்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் 3 நேம் போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. எனக்கு இதுவுமே 3மே ஒவ்வொரு விதமான அக்கௌண்ட்டு. சரிங்களா. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய Facebook அக்கௌண்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த 3 டாட்டை டச் பண்ணி இந்த ப்ரொஃபைல்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் கரண்ட் ப்ரொஃபைல்னு கேட்கும். இந்த சேவ் கரண்ட் ப்ரொஃபைல்னு கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற என்ன நேமில் நீங்கள் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடது பிரபு ஹைடெக்னு கொடுத்துருக்கேன், அப்புறம் க்யூட் அண்ட் டிஆர் இந்த மாதிரி 3 இது கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இன்னொரு அக்கௌண்ட் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணணும், இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் இதாக ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் உங்கள் அக்கௌண்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்னுடைய அக்கௌண்ட். ஓகே, இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணுங்கள். லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த நியூ அக்கௌண்ட்டு நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே இமெயிலு அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். அதே தான் சேம் மெத்தட், அப்படியே ப்ரொஃபைல் போய் சேவ் கரண்ட் ப்ரொஃபைல்னு கொடுத்து நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்படியே தான் ஒவ்வொரு அக்கௌண்ட்டும் நம்ம சேவ் பண்ணிவிட்டோம். ஓகே, எப்படி நம்ம என் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட் டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து பிரபு ஹைடெக்னு இந்த என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதை நான் எப்படி இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு நான் மாற்றுறது அப்படிங்கிற பார்க்கலாம். சேம் அதே தான் 3 டாட் டச் பண்ணி ப்ரொஃபைல் அண்ட் க்யூட்டுன்னு இப்போ இருக்கா, இப்போ நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். உங்கள் கண்ணு முன்னாடி எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் உடனே சேஞ்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது பாருங்கள். இப்போ வேறு அக்கௌண்ட் வந்துருச்சுங்களா? இப்போ பாருங்கள், மறுபடியும் என் அக்கௌண்ட்டுக்கு நான் வரேன். இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அப்ளிகேஷன். ரொம்ப ரொம்ப கம்மியான எம்பியும் கூட. ஸோ இந்த அப்ளிகேஷன் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக எப்பயும் சொல்கிற போல் ஸ்லைடு அப்ளிகேஷன் பற்றி ஃபைனலாக சொல்லிடுறேன். இந்த ஸ்லைடு அப்ளிகேஷன் எல்லா போஸ்ட்டு கீழேயும் நான் கொடுத்துருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட இதில் பாருங்கள், 1774 ரூபாய் வரைக்கும் நான் சம்பாரிச்சிட்டேன். ஸோ நீங்கள் இப்படி சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க்கில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். 5 ரூபாய் உடனே அடுத்தடுத்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.